அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இந்த
இந்த வருடம் தித்திக்கும்
திருநாளாக
திருநாளாக
மன நிம்மதியாக
மன நிம்மதியாக இருக்கிறது.
இருக்கிறது. எங்க ஐயா எங்களுக்கு வாங்கி கொடுத்த
எங்க ஐயா எங்களுக்கு வாங்கி கொடுத்த
பொருளை பாருங்கள்.
பொருளை பாருங்கள். இங்க பாருங்க, இது வந்து புஷ்வானம் மாதிரி இருக்கும். வட்டமா சூப்பரா பத்த வச்சா கலர் கலரா வரும். அடுத்த இது புஷ்வானம் சாதாரணமா. இது கம்பி பத்தாப்பு, பத்த வச்சா கலர் கலரா வரும். இது வந்து புஷ்வானம், சாதாரணமான புஷ்வானம். பத்த வச்சா நல்லா மேலே வரையும் போகும். இது அதோட பெரிய புஷ்வானம், பத்த வச்சா அது மேலே போகும். இது வந்து எப்படின்னா புஷ்வானம் மாதிரி இருக்கும், ஆனா நல்லா சூப்பரா இருக்கும். புஷ்வானத்தோட ஹைட்டா போகும். இது பென்சில் வெடி, பத்த வச்சா கலர் கலரா எரியும். இது வந்து மாத்திரை மாதிரி இருக்கும், ஆனா இது மாத்திரை வெடி இல்லை. இது வந்து பத்த வச்சா அப்படியே இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும். அவ்வளவுதான். இங்க பாருங்க, இது தீப்பெட்டி வெடி. இங்க தீக்குச்சி நீங்க கூட பார்த்துருக்கீங்களா? தீக்குச்சி பத்த வச்சல அது. இது வந்து சாட்டை, சாட்டை பத்த வச்சா அப்படியே இந்த புஸ்வானத்துல வைக்கிறது. இப்படி சுத்தி சுத்தி விளையாடலாம். இது வந்து கம்மி பத்தாப்பு, பத்த வச்சோன்னா கலர் கலரா இருக்கும். இது வந்து புஸ்வானம் தான், ஆனா புஸ்வானத்தோட நல்லா இப்படி சுத்திட்டு அப்படியே பறக்கும். இது சாரி, இங்க பாருங்க, ரெண்டு இருக்கு இந்த மாதிரி. இது வந்து கம்மி பத்தாப்பு, பெருசா இருக்கு, சுத்தனா இந்த மாட்டை வெடிக்கும்.
இது சங்கு சக்கரம்.
அப்படியே சுத்தி விட்டா போதும்.
புஸ்வானம்னு சொல்றது.
சாரி, இது சங்கு சக்கரம் தெரியாம சொன்னேன். இது வந்து சங்கு சக்கரம் தான், சூப்பரா சுத்தும், நல்லா இருக்கும். இது வந்து பத்த வச்சா சாதாரணமா தான் வெடிக்கும், ஆனா பாதி மட்டும் கலர் கலரா எரியும். இந்த சாட்டை நல்லா பெரியதா இருக்கும், நல்லா சூப்பரா இருக்கும். அப்படியே நல்லா பத்த வைக்கலாம். இதை கம்மி பத்தாப்பு நல்லா இருக்கு, இது இப்படிதான் வைக்கணும்.
இது பாம்பு மாத்திரை, சூப்பரா வெடிக்கும். பத்த வச்சா பாம்பு மாதிரி இருக்கும். இது பத்த வச்சா வச்சுக்கோங்களேன், பாம்பு மாதிரி இப்படி இப்படின்னு போயிட்டே இருக்கும். இது வந்து கம்பி பத்தாப்பு சாதாரணமோட எடியா, ஆனா பூ மட்டும் விற்கும். இது வந்து வெறும் பிஜிலி வெடி மட்டும்தான், ஆனா நல்லா சத்தம் பிச்சுக்கிட்டு கேட்கும். இது வந்து வானத்துல வெடி மேல பட்டுச்சுன்னா தொல்புன்னு வெடிச்சு கலர் கலரா வரும். இது சாதாரணமான சங்கு சக்கரம், அவ்வளவுதான். பார்த்துக்கோங்க. இது பிஜிலி வெடி பார்த்துக்கோங்க. இது என்னன்னா சூப்பரா இருக்கும். அது காட்டியாச்சா? இது வந்து ஃப்ளவர் பாட்டு, நல்லா பெருசா இருக்கும்.
ஃப்ளவர் பாட்டு.
பத்து வச்சா வச்சுக்கோங்க, 12 வாட்டி டொப்பு டொப்புன்னு கலர் கலரா மின்னும் வானத்துல.
கருத்துங்களை சொல்லுங்கள். இதை பார்த்துவிட்டு கருத்துக்களை சொல்லுங்கள். என் பேரன் பேத்திகள் அனைவருக்கும் இந்த பொருளை காமிச்சிருக்காங்க. அதாவது
இதை பாருங்கள்.
நம்ம வந்து அதுகளை சந்தோஷமாக வச்சுருக்கணும். அதுதான் நம்மளோட கடமை. அதுக்கு சந்தோஷமாக இருந்தால் நம்ம சந்தோஷமாக அது பாருங்கள், சொல்லும் போதே பாருங்களேன் எவ்வளோ ஒரு மன சந்தோஷத்தை சொல்லும்போது நம்மளுக்கு பேரின்பமாக இருக்குது. அதே போல் உங்களோட பேரம்பேத்திங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்கள அன்பாக வைத்து கவனித்து கொள்ளவும். எதாக இருந்தாலும் கமாண்டில் நல்ல கருத்தை போடுங்க, லைக் போடுங்க.
சொல்லவே சொல்லியாச்சு. இதுதான் சொல்லல, இதுவும் அப்புறம் இந்த தீப்பெட்டி சொல்லல. இது பாருங்க, இது சூப்பரா இருக்கும், வெடிக்கிறது. இதோ இது காட்டுறேன். இங்க பாருங்க, இங்க பட்டு வச்சா மணி மணி, இது மணி வெடி. இப்படியே பத்து வச்சோன்னு வச்சுக்கோங்க, பொம்மை காசுலாம் பறக்கும் மேல.
அந்த அந்தாலும் ஒரு 3500 ரூவா காலிங்க. என் பேரன் பேத்திங்க இன்னைக்கு சந்தோஷமாக அவங்க இருக்கிறாங்க. ஆனால் 3500 ரூவா காலி. நம்மளை போல் உள்ள ஏழைகளுக்கு இந்த 3500 ரூவா இருந்தால் நம்மளுக்கு ஒரு மாத செலவாகவும்.
எனக்கு
ஆனால் அதிக பேரின்பமாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்மளுக்கு அதோடு வேறு என்னங்க சந்தோஷம்.
நான் தான் சொல்லுவேன். ஏய் மிதிக்கிறான். ஏய் சாக்கிய, நான் வந்து.
பாய், வணக்கம்.